இது காத்து வாக்குல ரெண்டு காதல் பட ரியல் சம்பவம். ஒரே மேடையில் இரண்டு பெண்களை திருமணம் செய்த நபர். தெலுங்கானா மாநிலம் lingapur மாவட்டத்தில் உள்ள கும்னூர் கிராமத்தை சேர்ந்தவர் சூரியதேவ். இவர் தெலுங்கானா திரைப்படத்துறையில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த மூன்று வருடத்திற்கு முன்பு சிர்பூர் கிராமத்தை சேர்ந்த கனகலால் தேவி என்பவருடன் சூரியதேவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இந்த பழக்கம் நெருக்கத்தை அதிகரிக்க இருவருக்குள்ளும் காதல் மலர்ந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இருவரும் கடந்த சில வருடங்களாக காதலித்து வந்த நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக சூரியதேவ் கனகலால் தேவியிடமிருந்து விலகி சென்றுள்ளார். இதற்கிடையே புல்லாரா கிராமத்தை சேர்ந்த ஜல்கர் தேவி என்ற பெண்ணுடன் சூரியதேவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு சூரியதேவ் ஜல்கர் தேவியை காதலித்து வந்துள்ளார். இந்த விவகாரம் முன்னாள் காதலி கனகலால் தேவிக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் கடும் கோபமடைந்த அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சூரியதேவை வலியுறுத்தியுள்ளார். மேலும் கனகலால் தேவி நடந்த விஷயத்தை கிராம முக்கியஸ்தர்களிடம் கூறி முறையிட்டிருக்கிறார். இது குறித்து கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் நடந்த பேச்சுவார்த்தையில் சூரியதேவ் முன்னாள் காதலி கனகலால் தேவியை திருமணம் செய்து கொள்வதாக ஒப்புக்கொண்டார். அதே சமயம் தற்போதைய காதலியான ஜல்கர் தேவியை தனக்கு பிடித்திருப்பதாக கூறிய சூரியதேவ் அவரையும் திருமணம் செய்ய விரும்பியுள்ளார். இதனால் உறவினர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இரு பெண்களையும் எந்தவித வேறுபாடுமின்றி சமமாக நடத்துவேன் என்றும் இருவரையும் ஒரே வீட்டில் ஒற்றுமையாக வாழ வைப்பேன் என்றும் சூரியதேவ் உறுதியளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கனகலால் தேவி மற்றும் ஜல்கர் தேவி இருவரும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். பின்னர் மூன்று வீட்டாரின் சம்மதத்துடன் கிராம முக்கியஸ்தர்களின் முன்னிலையில் பழங்குடியின பழக்க வழக்கங்களின்படி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரு பெண்களையும் ஒரே மண்டபத்தில் வைத்து சூரியதேவ் திருமணம் செய்து கொண்டார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் ஒரு தரப்பினர் திருமண வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதோடு இது உண்மையில் நடந்த காத்து வாக்குல ரெண்டு காதல் என்று கமெண்ட் செய்துள்ளனர். மேலும் சிலரோ இப்படி இரண்டு பெண்களை ஒரே நேரத்தில் திருமணம் செய்வது தவறு என்று கமெண்ட் செய்துள்ளனர்.